வணக்கம். Erode Jothidar Muniyandi, ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஜாதக பலன்களையும் அதனோட விளக்கங்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் இன்னைக்கு ரெண்டாவது ஜாதகமான முப்பத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல பிறந்த ஜாதகனோட பலன்களை பார்க்கலாம். நீங்கள் பிறந்தது வியாழக்கிழமை, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க, கடகராசி. டி டூ டே டூ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன்களை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி, நீங்கள் ஆயில்ய நட்சத்திர புதனோட சாரத்தில் பிறக்கிறீங்க. புதனுக்கு உண்டான தன்மை உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். அது கடகராசியோட சேரும்போது வியாழக்கிழமையும் கூட சேர்ந்ததுன்னா கடகராசி சந்திரன், சந்திரன்கிறது மனம், உங்களோட மனம் பல மடங்கு விரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எதுலேயும் திருப்தியே அடைய மாட்டீங்க இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்க. அவங்கள திருப்தி பண்ணவே முடியாது. சரிங்களா? அவங்க எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் அதில் ஒரு விஷம் ஒளிஞ்சிருக்கும். அந்த விஷம் அவங்களுக்கு அமிர்தமாக பயன்படும், மாணிக்கமாக பயன்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கடகராசிக்காரங்க அன்புக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். அது ஆயில்யம் சொல்லவே வேண்டியதில்லை. ஆதிசேஷனோட நட்சத்திரம், அதிதேவதையே அவங்க தான் அப்படிங்கிறது. இது குருவோட சேரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நல்லவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் இடத்துக்கு ஏற்ற மாதிரி தனக்கு சாதகமாக மாறக்கூடியவங்க அவங்க தான். எதையாக இருந்தாலும் தனக்கு சாதகமாக மாற்றிக்கக்கூடியவங்களும் அவங்க தான் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சரிங்களா? தேய்பிர நவமி திதியில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம். அது மிதுன ராசியை சேர்ந்தது அப்படிங்கிறதுனாலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூரம் சிம்ம ராசியை சேர்ந்ததுங்கிறதுனாலையும் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் உங்களுக்கு நட்பு ரீதியாவோ குடை ரீதியாவோ குடுக்கல் வாங்கல் ரீதியாவோ நன்மையை செய்வாங்க அப்படிங்கிற காரணத்தை எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான, அதாவது கடகராசிக்கு உண்டான சந்திராஷ்டமம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கும்பராசி உங்களுக்கு சந்திராஷ்டமமா. சரிங்களா? நீங்கள் பிறந்தது ஆயில்ய நட்சத்திரம், புதனோட தசாபுத்தி நடக்கும் பிறப்பப்ப. அதுக்கப்புறம் நடந்தது கேது தசை, அதுக்கப்புறம் நடக்கிறது சுக்கிர திசை இருபது வருஷம். இப்போ நம்ம சூரிய திசையை அனுபவிச்சுட்டு இருப்போம் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இந்த சூரியன் உட்கார்ந்துருக்கிறது சுவாதி நட்சத்திர ராகுவோட சாரத்தில் போய் உட்கார்ந்தாரு. அப்போனா உங்க ஜாதக ரீதியா ராகு கேது தோஷம் இருந்துச்சுன்னா, அதாவது விருச்சக லக்னம், தனுசு லக்னம், அடுத்தது ரிஷப லக்னம், மிதுன லக்னம், இந்த நாலு லக்கணத்துக்காரங்க நல்லா பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறது எடுத்து.
சரிங்களா? இது ஆறு வருஷத்துக்கு இது தொடரும். அதாவது சூரிய தசை முடிகிற வரைக்கும் அந்த ராகுவே தசாபுத்தி நடத்துவான். அந்த காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமையை முதல்ல குலைக்கும். காலையில எந்திரிச்சா காரணம் இல்லாமல் சண்டை பிரச்சனையிலேயே எங்கள் வாழ்க்கை ஓடுது அப்படின்னு இந்த முப்பத்தொன்று பத்து தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்தவங்க புலம்பக்கூடிய காலமாக இது அமையும். சரிங்களா? காலையில எந்திரிச்சா காரணம் இல்லாமல் சண்டை பிரச்சனை பிரிவில் போய் முடியக்கூடிய அமைப்பு. இல்லைன்னா எவனும் எனக்கு செய்வனை செஞ்சு வச்சுட்டாங்க, அதனால தாங்க நல்லா இருந்த குடும்பம் இப்படி ஆகிப்போச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தசாபுத்தி தான் காரணம். அதுவும் இந்த லக்கணம் விருச்சக லக்கணம், தனுசு லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், இந்த நாலு லக்கணத்துக்காரங்க தான் அதிகமாக பாதிக்கப்படுவீங்க. இதில் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லக்கணம் அப்படின்னு பார்த்தோம்னா மகர லக்கணத்துக்காரங்களும் பாதிக்கப்படுவீங்க. ஏன்னா ஓடிட்டு இருக்கிறது சூரியன், சூரியன் எட்டாம் அதிபதியாக உட்காருவாங்க. இது கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்கும். சில சமயம் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் இழுத்துட்டு போகும். சில பேர் விபத்தை அடைஞ்சு ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை. இதுவே அவங்க மருத்துவராக இருந்தால் அந்த மாதிரி சம அந்த மாதிரி பிரச்சனை வராது. சரிங்களா? ஓகே. இது நம்ம நாடி முறைப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வண்டி வாகனத்துக்கு சொந்தக்காரரு, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாம். சில பேர் படிக்கலைன்னா டிரைவிங் சம்மந்தப்பட்டது செய்வீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையும் செய்யலாம். ராகு என்னென்ன தொழில் சம்மந்தப்படுறாரோ, சில பேர் செல்ஃபோன் வாங்கி விற்கலாம், எண்ணெய் சம்மந்தப்பட்ட வேலை செய்யலாம், பெட்ரோல் பங்கில் வேலை செய்யலாம். இதெல்லாம் படிக்காமல் இருந்தால் கொஞ்சம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, பெண்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களை விட வயசில் மூத்த பெண்களோட சகவாசம் ஏற்படும். இதனால பொண்டாட்டிக்கிட்டே மாட்டிக்குவீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கங்க. நான் எதுக்கு நெகட்டிவ்லாம் சொல்கிறேன்னா, அதை நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் கவனிங்க. மனைவி கொஞ்சம் சோர்வு தன்மை அடையக்கூடிய தன்மையோ, மற்றவங்களை வேலை வாங்கக்கூடிய தன்மையோ அருமையாக இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிறது. நீங்கள் மெடிசின் சம்மந்தப்பட்ட லைனுக்குள்ளே இருந்தீங்கன்னா நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குது. இல்லை அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்தீங்கன்னா இன்னும் லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். அப்பா வழி சொத்துக்களோ உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பும் நல்லா இருக்குது. இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இரத்த குறைபாடு பிரச்சனையும் சேர்த்து நீங்கள் அனுபவிப்பீங்க. அதாவது இந்த முப்பத்தொன்று பத்து தொண்ணூத்தொன்னில் பிறந்தவங்க இதை அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை முப்பத்தாறு வயசுக்கு மேலே அதிகரிக்கும் போது கொஞ்சம் நீங்கள் ஒரு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா போய் செக் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை அது சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போனீங்கனாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு முன்னாடியே காதலில் தோல்வியை கொடுத்துருக்கக்கூடிய அமைப்பு சில பேருக்கு வெற்றியை கொடுக்கும். அதாவது முதல் காதல் தோல்வி அடைஞ்சு அப்புறம் வெற்றியை கொடுக்கும். அந்த மாதிரி தோல் பிரச்சனையும் கொஞ்சம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரரு, நீங்கள் அழகுக்கும் சொந்தக்காரர் தான் இந்த தேதியில பிறந்தவங்க. ஆயிலிய நட்சத்திரத்துக்கு சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா திருமண வாய்ப்பு தள்ளி போயிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. அப்படி கூட இன்னும் சில பேர் இருப்பாங்க.
சரிங்களா? உங்களுக்கு இப்பயே கரெக்டான காலம். ஏன்னா கோச்சாரப்படி இப்போ செவ்வாய் மேலே குரு போயிட்டுருக்காரு. வர்ற சித்திரை முடிஞ்சு வைகாசிக்குள்ளே உங்கள் எல்லாத்துக்கும் திருமணம் நடக்கும். அப்படி பிறந்தவங்க திருமணம் ஆகாமல் இருந்தா. சரிங்களா? அதனால இப்போதைக்கும் உங்களுக்கு ஒரு யோக காலம் தான் கோச்சாரத்துப்படி. இதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா ஃபோன்னால உங்களுக்கு சங்கடம் வரும். நீங்களே பிரச்சனையை உண்டாக்கிக்குவீங்க. இதனால சண்டை, பிரச்சனை, பிரிவில் போய் முடியக்கூடிய சூழ்நிலை. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் அதுக்கு கவனமாக இருங்க. செல்போனை கரெக்டாக பயன்படுத்துங்க தயவு செஞ்சு. சரிங்களா? வேண்டாத விஷயத்துக்கோ நட்புங்கிற பேரில் பழகிட்டோ இருந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொலைச்சிக்காதீங்க, அவ்வளவுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோர்வுத்தன்மை சீக்கிரம் அடையக்கூடிய சூழ்நிலை. சரிங்களா? அரசு உத்தியோகத்தில் இருந்தால் உயர்ந்த பதவியும், இளமேல திருமணம் பண்ணியிருந்தா பதினெட்டு வயசுக்குள்ளேயோ பதினெட்டுலேருந்து இருபத்தொன்னுக்குள்ளேயோ திருமணம் பண்ணியிருந்தா உங்கள் வாழ்க்கை விதவை இல்லைன்னா வாழ வெட்டிங்கிற பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்திடும். இல்லைன்னா சில சமயம் மலடிங்கிற பேர் ஏற்படுத்தும். இந்த ரெண்டில் ஒன்றை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். உங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளும், சில சமயம் தோல் பிரச்சனையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே அம்மா ரொம்ப நல்ல அம்மா அமையக்கூடிய அமைப்பு இது ரெண்டுமே செய்யும். அம்மாவோட ஆயுள் பலத்தை கூட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பும் இதில் இருக்கும். சில பேர்த்துக்கு தான் அம்மா பாதிக்கப்படக்கூடிய அமைப்பும் கொடுக்கும். ஏன்னா ஆட்சியில் இருக்கிறவன் சில சமயம் பாதிக்கவும் படுவான். அதுவும் சீக்கிரமாகவே முதல் பன்னெண்டு ஆண்டு, அடுத்து இருபத்தி நாலு ஆண்டு, அடுத்து முப்பத்தாறு ஆண்டுக்குள்ள அம்மானாலேயோ பிரயோஜனம் அப்பானால பிரயோஜனமோ தடப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதெல்லாம் தான் நம்ம ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்பு. இது கோச்சார ரீதியாக நம்ம பார்க்கும்போது திருமண தடை இருக்கிறவங்களுக்கு வர வை வைகாசி வரைக்கும் அந்த திருமண தடை நீங்கி நீங்கள் வாழ்க்கையை புது வாழ்க்கைக்குள்ள நிலவீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். ஏன்னா இது நைன்டீன் கிட்ஸ் நம்ம முக்கியமாக பார்த்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறையா இந்த எண்பத்தி நாலில் இருந்து இந்த தொண்ணூத்தாறு வரைக்கும் இருக்கக்கூடிய உங்களோட வாழ்க்கையை தான். அதுதான் இப்போதைக்கு நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் முக்கியமாக அந்த ஜாதக பலன்களை நாங்கள் எடுத்தோம். ஏன்னா அப்போனா தான் நீங்கள் அதை கொஞ்சம் சரி பண்ணிக்க முடியும். இந்த பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா நீங்கள் சரி பண்ணி வாழ்க்கையை கொண்டு போக முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை தான். தயவு செஞ்சு நீங்கள் இந்த வீ வீடியோக்களை உங்களுக்கு தெரிஞ்ச நட்பு வட்டாரத்துலேயோ மற்றவங்களுக்கோ அனுப்பி வைங்க. என்ன காரணம்னா அவங்களோட வாழ்க்கை இப்படித்தான் இருக்குங்கிறத அவங்க புரிஞ்சுக்கட்டும், அதுக்காக தான். சரிங்களா? இதை ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். இப்போ கோச்சாரத்துப்படி வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கோச்சார குரு நல்லவர் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால இப்போ உங்கள் தந்தை இருந்தாங்கன்னா அவங்களும் பாதிக்கப்படுவாங்க. வேண்டாத ஆஸ்பத்திரி விரயத்தையோ ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலையோ உங்களுக்கு வண்டி வாகனத்தில் விபத்தையோ ஏற்படுத்துவாங்க இந்த தேதியில பிறந்தவங்க. அது இது எது வரைக்கும் இருக்குது, வர வைகாசி வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? வே மேலும் இந்த ஜாதக ரீதியாக ஏதாவது தகவல் தேவைப்பட்டா, சரிங்களா, தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கான தகவல்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.